முதல்ல எல்லாருக்குமே வந்து வானவில் சுயமரியாதை மாத வாழ்த்துகள். இந்த வானவில் தோழர்கள் அப்படின்ற பதத்தை வந்து யூஸ் பண்ணுறதுக்கான ரீசனே பார்த்தீங்கன்னாக்கா, அவங்களுடைய அடிப்படை வாதமாகவே பாலினம் அப்படின்றது வந்துட்டு ஆண் மற்றும் பெண் அப்படின்ற ஒரு அடிப்படை அடிப்படை வாதம் வந்து ரொம்ப தீர்க்கமாக நம்புகிறாங்க. அண்டு இந்த விஷயத்தை வந்து இந்த புள்ளி இது நம்ம வந்து ஒரு சமூகத்தின் மீது நிகழ்த்தக்கூடிய ஒரு ஒடுக்குமுறை அப்படின்றதே தெரியாமல் ரொம்ப கேஷுவலாக அதை பண்ணுறாங்க. எப்படி வந்து பெண்கள் மீது, பெண்கள் உடல் சார்ந்து, பெண்களுடைய ஆடை சார்ந்து எப்படி ரொம்ப கேஷுவலாக இந்த ஆதிக்க பாலின சமூகம் நடத்துதோ, அதுக்கு சம நிகராக வந்துட்டு வானவில் தோழர்கள்னு சொல்லிட்டு கேலி செய்கிறதும், அதுக்காக வந்துட்டு பாடல்கள் போட்டு இந்த விஷயம் எல்லாமே வந்து இந்த கேலி செய்யக்கூடிய விஷயமே இந்த சினிமாவிலேருந்து வந்ததுலேருந்துனுடைய நீட்சியாக தான் நான் பார்க்குறேன். பரவாயில்ல, முன்னையாச்சும் வந்துட்டு நீ கேவா நீ லெஸ்பியனான்னு சொல்லிட்டு கேலி வார்த்தையாகவே அது பயன்படுத்தப்பட்டு இன்னைக்கு வானவில் தோழர்னு அட்லீஸ்ட் அது தோழர்னாச்சும் பயன்படுத்த முன் வந்திருக்காங்கன்னு பார்க்கும்போது அது அது குறைந்தபட்ச சந்தோஷமா இருக்கு.
ஒரு கம்யூனிட்டி ஓன் பண்ணிக்கிற ஒரு விஷயத்த, அவங்க உரிமை சார்ந்து நடக்கிற ஒரு விஷயத்த வந்து ட்ரோல் பண்ணுறது மூலமாக அவங்க என்ன சொல்ல வர்றாங்க?
இது வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஆதிக்க மனநிலையிலேருந்து இறங்க மாட்டுறாங்க. இன்னொன்று வந்து ஒடுக்கப்படுகிற சமூகத்தினுடைய விடுதலையும் அதனுடைய தேவையை பற்றி புரிதல் இல்லாத தன்மை தான். ஏன்னா உடனே இந்த புரிதல் நாளைக்கே ஏற்படுத்திட முடியுமான்னு கேட்டால் அது ஏற்படுத்த முடியாது. ஏன்னா இது பல நூறு ஆண்டு காலமாக நிகழ்ந்து கொண்டிருக்க ஒடுக்குமுறை. எப்படி சாதி சார்ந்த ஒடுக்குமுறை வந்து இன்னுமே வந்துட்டு அதுலேருந்து விடுதலை பெறாமல் வந்து சமூகம் இருக்குதோ, அவங்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம் எல்லாம் எப்படி மறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும், அது போலத்தான் பாலின விடுதலையும் பாலிர்ப்புச்சால் விடுதலையும் அப்படித்தான். இது நாளைக்கே நடந்துராது. இன் ஒரு காலத்தில் கேனே சொல்ல மாட்டாங்க, அந்த வாயை திறந்த வார்த்தையவே சொல்ல மாட்டாங்க. பட் இப்போ வந்து கேன்னு சொல்கிறாங்க, லெஸ்பியன்னு சொல்கிறாங்க, இதுதான் என்னுடைய பாலினம், இதுதான் என்னுடைய பாலியல் படையாளம்னு சொல்லிட்டு தைரியமாக சொல்கிறதுக்காக முன் வந்திருக்கிறாங்க இன்றைக்கி இருக்கிற சமூகம். இது நாட்கள் கடக்க கடக்க அது அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை லேர்ன் பண்ணி அன்லேர்ன் பண்ணி ரீலேர்ன் பண்ணுறது மூலமாக இதில் சமூக மாற்றங்கள் ஏற்படுன்ற ஒரு நம்பிக்கையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இதில்
இப்போ வானவில்ங்கிறது வந்து உங்களுக்கு எப்படி அதை அவங்க வந்து ட்ரோல் பண்ணுறத புரிதலோடு அதை ஏற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறீங்களா?
ஃபஸ்ட்டு இந்த வானவில்னு சொல்லி கேலி பண்ணுறவங்க மொதல் ஒன்று புரிஞ்சுக்கிறணும். அவங்களும் வானவில் குடையின் கீழே தான் இருக்கிறாங்க. அவங்க அண்ணாந்து பார்த்தாலும் அதே வானவில் தான், நான் அண்ணாந்து பார்த்தாலும் அதே வானவில் தான், அதே ஏழு கலர் தான் இருக்க போகுது. அதனால் வந்துட்டு அவங்களுக்கு வேற கலர் தெரிய போகிறதில்ல, எனக்கு வேற கலர் தெரிய போகுது. அந்த வானவில்ன்ற சொல்லுக்கான அடையாளமே சமத்துவத்தை பேசுது, சம தர்மத்தை பேசுது, அறத்தை பேசுது. அந்த அறமன்ற புரிதலுக்குள்ள அவங்க வரலை, அது வரணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
வானவில் அப்படின்னு மட்டும் இல்லை, வானவில் தோழர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து இன்னைக்கு பயங்கர ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. அப்படி வானவில் தோழர்களாக இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு இன்ஸ்டா இன்ஸ்டாவில் இந்த சோஷியல் மீடியாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வானவில் தோழர்கள் அப்படின்ற வார்த்தையே ரொம்ப தப்பாக வந்து இந்த சமூகத்தில் வந்து பதியப்படுதுன்னு நினைக்கிறேன். வானவில்ன்றது வந்து ஒரு ஆறு வண்ணங்களான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு விஷயம். அதை தாண்டி தோழர்கள்ன்றது ஒரு சமத்துவத்துக்கான ஒரு கூப்பிடக்கூடிய ஒரு வார்த்தை. அது என்னைக்கு வந்து இவ்வளோ அசிங்கமாக பார்க்கப்பட்டுச்சு அப்படின்றதே பெரிய இது. எனக்கு என்ன தோணுதுன்னா, இன்னைக்கு வரக்கூடிய சமூகத்திற்கு அரசியல் புரிதல் எதுலேயுமே இல்லை அப்படின்றது ரொம்ப ஆணித்தனமாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பார்க்கக்கூடிய சினிமாக்களும் அவங்க பார்க்கக்கூடிய ஸ்டோரிஸு ரீல்ஸில் இருக்கக்கூடிய மனிதர்கள் மட்டும்தான் இங்கே ரத்தம் சம்மந்தப்பட்டவங்க இருக்காங்க, மற்றவங்க யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி இன்னைக்கு இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வன்முறையே என்ன அப்படின்னா, ஒரு சமூகத்தை, அதுவும் குறிப்பாக வந்து பால் புதுமை மக்களை சமூகத்தை வந்து ரொம்ப மோசமாக வந்து கிண்டல் அடிச்சுட்டு போயிடுது. அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப வந்து கொஸ்டின் பண்ணுறது. இதை யார் எடுத்திருக்காங்க பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா தான் நம்ம சொல்லுவோம். இன்றைக்கி யூடியூபோட கண்டென்ட்டே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு ஆண்கள் இரண்டு பெண்கள் இப்படி இவங்களை வந்து ஒரு கண்டென்ட்டாக வச்சுட்டு அவங்க மேலே வந்து இவங்க, ஏன்னா இந்த சமூகம் வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கே ஒரு ப்ரைவசி இல்லைல்ல, எல்லா ப்ரைவசியும் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து ஏதோ ஒரு சமூகத்தோட மிகப்பெரிய அதிகாரத்துக்குள்ள கையில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கே கொடுக்காத மாதிரி இவங்க எப்போ வந்து ஒரு குயர் மக்களுக்கு கொடுத்துட போகிறாங்க. ஆனால் இந்த வாதத்தை வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு மா வருஷமும் ஜூன் மாதம் வந்து இது பதினேழாவது வானவில் பேரணி, சுயமரியாதை பேரணி சென்னையில் நடக்க போகுது, ராஜரத்னம் ஸ்டேடியில் வந்து எக்மோரில். இது வந்து பதினேழாவது பேரணி. இந்த பதினேழு வருஷமாக நட நடந்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது இந்த வானவில் பேரணி வந்து வெறும் வந்து ஒரு குயர் மக்களுக்கு பால் புதுமை தன்பால் ஈர்ப்பாளர்கள் மட்டும் இல்லை, அந்த இடத்துல ஒரு பெண் இவ்வளோ நாள் வீட்டில் வந்து நீ இந்த ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு சொல்றது, இல்லைனா வந்து ஒரு ஆண் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்றது, இந்த சமூகத்தில் எவ்வளோ தூரம் வந்து நீ இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும் சொல்லக்கூடிய ஆண் பெண் கூட வந்து அந்த வானவில் சுயமரியாதை பேரணியில் அவங்களுக்கான ஒரு வீரை நடையா ஒரு வந்து ஒரு சமூக நடையா நடக்கிறாங்க. ஆனால் அது நடந்து முடிச்சதுக்கு அப்புறம் என்னன்னா, சக எல்ஜிபிடி மக்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏ நான் அப்பயே நினச்சேன்டா நீ இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ண வேண்டியது. அப்போ யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்ற ஒரு பெரிய கொஸ்டின் வந்து இன்னைக்கு நடந்துகிட்டே இருக்கு. இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப அழுத்தமாக சொல்லணும் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து இந்த வானவில் தோழர் என்ற வார்த்தை ஏதோ ஒரு விதத்தில் எங்களை இன்னும் அதிகமாக இந்த சமூகத்தில் காட்டுறதுக்கான ஒரு வார்த்தையாக பயன்படுதுன்னு நான் நினச்சிக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? எல்ஜிபிடி மக்களுடைய போராட்டங்கள் வீரியமாகவும் அதே நேரத்தில் இந்த சமூகத்தில் வந்து முன்னோக்கி நிறைய இடத்துல வந்துட்டு இருக்காங்க. எல்லா இடங்களையும் எல்ஜிபிடி மக்கள் வந்து இன்னைக்கு வந்து தங்களுடைய கால் தடங்களை பதிச்சிட்டு இருக்காங்க. படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அதே நேரங்களில் வந்து எல்லா சினிமா துறையிலேருந்து எழுத்துத்துறையிலேருந்து எல்லா இடத்துலையும் எல்ஜிபிடி மக்கள் நிறைய இருக்கிறாங்க. எல்லாரும் விசிபிளாக வெளில வராங்க. அட்லீஸ்ட் வந்து இவங்க இருக்காங்க அப்படின்னு தெரியனா வருது. இது வந்து பொது சமூகத்திற்கு மிகப்பெரிய வந்து ஒரு அவமானமாக கரு கருதுறாங்க. அந்த அவமானத்தை எப்படி பண்ண முடியும் அப்படின்னா, ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இதை வந்து அசிங்கமாக பேசுறதாலேயோ கிண்டல் பண்ணுறதால, ஏன்னா இது பொதுவாக பெண்களுக்கு நிறைய நடந்துட்டு இருக்குல்ல. ஒரு பெண் வந்து அவளுடைய சுய விருப்பத்தையோ சுய தேர்வையோ சொல்லும் போதே வந்து இன்னைக்கு அப்படிதானே இருக்கு, ஒரு கிண்டல் கேலி அப்படிதான் அந்த சமூகமே வாழ்ந்துட்டு இருக்கு. அதுல வந்து கூடுதலாக நான் வானவில் தோழர் அப்படின்னு இவங்க கிண்டல் பண்றதை திரும்ப திரும்ப நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, அதுல மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமும் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரௌடும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்க எவ்வளோ சொல்லுங்க, இன்னும் நிறைய சொல்லுங்க. அப்படி சொல்றதால எங்களுக்கு தான் இன்னும் அதிகமான இந்த சமூகத்துல இன்னும் தெரிய வரும். அப்படி இருக்கிறவங்களை அடையாளப்படுத்தக்கூடிய வேலையை நீங்க சூப்பரா செய்றீங்க.
அந்த வேலையை இன்னும் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் வந்து இன்னொன்று சொல்கிறாங்க, எல்ஜிபிடி மக்கள் வந்து நிறைய குற்றச்சாட்டுங்களுக்குள்ள ஈடுபடுறாங்க, குற்றத்துக்கு அவங்க நிறைய குற்றங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம் தான் நான் சொல்வேன், குற்றம் யார் செஞ்சாலும் அது குற்றம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு எல்ஜிபிடி மக்கள் இவங்க குற்றத்தை தாண்டி நீங்கள் கை கிட்ட சொல்லும் போது நீங்கள் ஒன்று யோசிச்சுக்கணும். இந்த சமூகத்தில் டெய்லி காலையில் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் எவ்வளோ சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசான பெண்கள் வரைக்கும் அவ்வளோ பேருமே வந்து இங்கே நிறைய வந்து ரொம்ப வக்கரமாக எவ்வளோ விதமாக வந்து பா வன்முறைகள்லாம் உள்ளடங்குது. அதே நேரத்தில் வந்து எந்த இடத்துலையும் வந்து ஒருத்தங்க காதலிச்சா சுட்டு கொல்றாங்க, அவங்க மூஞ்சில் ஆசிட் ஊத்துறாங்க, இப்படி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான வேலைகளையும் பண்ணிட்டு ஒரு ஒரு சமூகத்தில் இன்னைக்கு தான் வெளியில் வந்துட்டு தைரியமாக நிற்கிற சமூகத்தை கையை காட்டி நீ இதை பண்ணிட்ட அதை பண்ணிட்டேன்னு சொன்னா வச்சுக்கோங்களேன், அதை விட மோசமான தப்பு தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க தான் அதை செஞ்சுட்டும் இருக்கிறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது அதை சொல்றதுக்கான ஒரு நேர்மையும் அதிகாரமும் அதே நேரத்தில் ஒரு துணிவும் வந்து இருக்குன்னு அவங்க வந்து எப்பவுமே வந்து நம்புறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு துணிவை சொல்றதுக்கு முன்னாடி நீங்களும் உங்களை கையில கையை காட்டிக்கோங்க. நீங்க எவ்வளோ குற்றத்தையோ எவ்வளோ இதையோ நீங்க அரங்கேற்றிட்டு இருக்கீங்க. ஆனால் ஒரு எல்ஜிபிடி சமூகத்துக்குள்ள குற்றம் செய்யறவங்களை வந்து தண்டிக்கவே கூடாதுன்னு நான் சொல்லலை, எல்லாமே குற்றவாளிகள் யாரா இருந்தாலும் சரி. இன்னைக்கு நீங்க சொல்றீங்க இந்த எல்ஜிபிடி மக்கள் வந்து ஏதோ எங்கிருந்தோ இங்க வந்துட்டாங்க, இவங்க வந்து வெளிநாட்டு ஏற்றுமதின்றீங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து எல்லா உயிரினங்கள் ரொம்பவே போட வேணாம். நீங்க பெண்குயின் பார்த்திருக்கீங்களா? அன்னப்பறவை பார்த்திருக்கீங்களா? யாரோ போட்ட முட்டையை வந்து அந்த அந்த அனிமல் வந்து அந்த உயிரினம் வந்து அடைகாத்து அது கொஞ்சம் அது வந்து அந்த அந்த முட்டையை அடைகாத்து குஞ்சு பறிச்சு வெளில வரும், ஓகேங்களா? அவ்வளோ பாதுகாக்கும். அப்படிப்பட்ட பாதுகாப்பை வந்து செஞ்சிட்டு இருக்கக்கூடிய பல்வேறு உயிரினங்கள் வந்து பால் புதுமையினராக இருக்கக்கூடிய உயிரினங்கள் நிறையவே இருக்கு, நிறைய ஆயிரக்கணக்கில் இருக்கு. அப்போ உயிரினத்திலே இருக்கும் போது அப்படி வெறும் மனுஷன் மட்டும் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த உலகத்துல இன்னும் அதிகப்படியான மனுஷனுடைய எண்ணிக்கை அதிகமாக தான் இருக்கும். அதை தாண்டி உயிரினங்கள் எல்லாமே சேர்ந்தது. இன்னைக்கு சக மனிதர்களா நீங்க ஒரு வேலைக்கு போனாலும் சரி, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் சரி, ஒரு கல்லூரிக்கு போனாலும் சரி, ஒரு குடும்பமா இருந்தாலும் சரி, ஒரு பஸ்ஸு, ஆட்டோ, திருவிழா, எந்த இடத்துக்கும் போனாலும் சரி, எல்லா இடங்களையும் எல்ஜிபிடி மக்கள் உங்க பக்கத்துலயும் உங்க அருகாமையிலையும் ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கிறாங்க. ஆனா உங்களுக்கு தான் அந்த அருகாமையும் அந்த இருப்பும் ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. அந்த குற்ற உணர்ச்சியில எப்பயும் மாதிரி ஒரு தந்தை ஆதிக்கமிக்க சமூகத்துல எப்படி ஒரு பெண்ணை நீங்க இழிவுபடுத்துவீங்களோ, இந்த ஒரு சமூகத்தை அசிங்கப்படுத்துவீங்களோ, அதே மாதிரி தான் அந்த குயர் பக்கம் குயர் மக்கள் பக்கத்தில் திரும்பி இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமா பார்க்கிறேன். குயர் மக்கள் எவ்வளோ விசிபிலிட்டியா ஒரு ஹெட்ரோசெக்ஷுவல் மக்கள் வாயிலிருந்து வெளியில வராங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய வீரியமா இருக்கும்ன்றதான் இந்த ப இந்த முன்னெடுப்புன்னு பார்க்குறேன். ஜூன் மாதம் அப்படின்றது ஒரு கொண்டாட்டமான மாதம். அந்த மாதத்துல இன்னும் அதிகப்படியான வெளில இருந்து பார்க்கும்போது எல்லாரும் ஆடுறாங்க, பாடுறாங்க, கொண்டாடுறாங்கன்னு தெரியுது. ஆனால் உள்ள அவங்களுடைய வாழ்க்கைக்காக, வேலை வாய்ப்புக்காக ஒன்றுமே ஒரு எல்ஜிபிடி கப்புள் இருக்காங்க. அந்த கப்புளுக்கு வந்து குறைந்தபட்சமாக வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஒன்றா ஓப்பன் பண்ண முடியுமா? இல்லை ரெண்டு பேர் ஜோடியாக இருக்கிறாங்க, சட்டம் சொல்லுது நீங்கள் ரெண்டு பேர் வந்து ஒன்றா இருந்துக்கோங்க, ஆனால் வந்து திருமணத்தை அங்கீகரிக்க முடியாதுன்னு சொல்லுது. ஆனால் திருமணமே தப்புன்னு வந்து அரசு சொல்லிட முடியாது, அது அவங்கவுங்களோட இருப்பு. எவ்வளோ பேர் அப்படி இருக்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி அந்த அந்த கேரளாலேயே ஒரு விஷயம் நடந்தது. ரெண்டு தன்பால் ஈர்ப்பாளர்கள் ஒன்றா குடும்பம் நடத்திட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு கட்டத்தில் வந்து அவர் இறந்து போறாரு. அவருடைய உடலை வந்து அந்த குடும்பம் வாங்க மறுக்குது. ஆனால் வந்து தன்னுடைய காதலன் இறந்துட்டான்னு சொல்லிட்டு அந்த அந்த உடலை வாங்குறதுக்கு அந்த தன்பால் ஈர்ப்பாளர்களுக்கு இருக்கக்கூடிய அவருக்கு வந்து உரிமை இல்லை. அப்போ இந்த இடத்துல அந்த உரிமை வந்து மறுக்கப்படுது. என்னைக்கெல்லாம் எட்டு மொத்தமான உரிமைகள் வந்து நம்ம தன்பால் ஈர்ப்பாளர்களுக்கும் இந்த பால் புதுமை மக்களுக்கும் கிடைக்குதோ அன்னைக்கு தான் இது மிகப்பெரிய ஒரு வெற்றியாகவும் வாழ்க்கையாகவும் நான் பார்க்குறேன். Thank you.
Actually வானவில் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு பொதுமக்களுக்கான ஒரு இது தான் அந்த ரெயின்போ கலருன்றது. அது வந்து இந்த கொயர் கம்யூனிட்டியில் நிறைய மக்கள் விதமான மக்கள் இருக்கிறதால இதை வந்து வானவில்ன்ற பேர் வைத்தா நல்லாயிருக்குன்ட்டு ரொம்ப காலமாக இதை நாங்கள் பயன்படுத்திகிட்ருக்கோம். ஆக்சுவலி இந்த வானவில் பா இது ஒரு க ரெயின்போ கலர்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெருமை மிகு கலர்ஃபுல்லான இதுக்காக பயன்படுத்துகிறது. இதை வந்து சமீப காலமாக வந்து பொதுமக்கள் மத்தியில் வந்து கொஞ்சம் இது தவறாக வந்து சித்தரிக்கப்படுகிறது. ஏன்னா அதாவது எங்கோ ஒரு நடக்கிற பாலியல் சீண்டல் சின்ன ஒரு தவறுக்காக எல்லா கொயர் பீப்புளையும் வந்து குத்தம் சொல்கிறதுக்காக வந்து அவங்க மேலே வந்து இது வானவில், ஒரு கே பீப்புளை பார்த்தா வானவில், அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க இவங்க வந்து இப்படி தான் அப்படின்றத ஒரு பொதுவான கருத்தை வந்து அவங்க மேலே வைக்கிறாங்க. ஸோ இது வந்து முற்றிலும் வந்து கண்டிக்கத்தக்கது. ஸோ இதை வந்து அதாவது யாரோ செய்கிற ஒரு சில தவறுக்காக ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மேலே போயிட்டு இந்த கருத்தை திணிக்கிறத வந்து வரவேற்கத்தக்கதல்ல. ஸோ இப்போ இருக்க ஜெனரேஷன் மக்கள் வந்து இதை கொஞ்சம் மாற்றிக்கணும். ஸோ வானவில்ன்றது அனைவருக்கும் பொதுவான ஒரு கலர் தான். நன்றி.
இப்போ ஸோ இப்போ வானவில்ங்கிற
ஜூன் மாதம் அப்படின்னாலுமே எல்ஜிபிடி ஐக்யூஏ ப்ளஸ் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லப்படுற பால் புதுமையினருக்கான ஒரு பெருமை மிகு மாதம் இது. இந்த மாதத்தில் இந்த மக்கள் பற்றின நல்ல விழிப்புணர்வை, நல்ல புரிதலை பல்வேறு தரப்பினருக்கு எடுத்து செல்கிற ஒரு மாதமாக இது இருக்கும். அதில் முத்தாய்ப்பாக ப்ரைட் மார்ச் நடக்கும், அதாவது பெருமைமிகு பேரணி நடக்கும். எல்ஜிபிடி ஐக்யூஏ ப்ளஸ் மக்கள் மற்றும் அவர்களுடைய நண்பர்கள், அவர்களுடைய உறவினர்கள் மற்றும் ஆலைஸ், அதாவது எங்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே அந்த ப்ரைட் மந்தில் கலந்துக்குவாங்க. இதில் வந்து இது வந்து எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க இது ஒரு கொண்டாட்டம் அப்படின்றது. கொண்டாட்டம் மட்டும் இல்லை, இது வந்து எல்ஜிபிடி ஐக்யூஏ ப்ளஸ் மக்களுடைய வலிகளை, அவங்களுடைய துன்பங்களை எடுத்து சொல்கிற ஒரு களமாகவும் இருக்கும். அது ப்ரைட் மார்ச் தான், ப்ரைட் மார்ச் தான் கொண்டாட்டமாக இருக்குமே தவிர இந்த மாதத்தினுடைய பல்வேறு நிகழ்வுகள் இருக்கும். அந்த பல்வேறு நிகழ்வுகளில் அவங்கள எங்கள் மக்களை பற்றின அதிகமான புரிதலை எடுத்து சொல்கிற நிகழ்வுகளில் அவங்களுடைய வலிகளையும் அவங்களுடைய துயரங்களையும் எடுத்து சொல்கிற நிகழ்வுகள் இன்னும் அதிகமாக இருக்கும்.
உரிமைகளுக்காகவும் இந்த மந்த் ஃபுல்லாக கொடுக்குறாங்க. என்னென்ன உரிமைகள் வேண்டும்னு நினைக்கிறீங்க இந்த ப்ரைட் மந்தோட இதை?
உரிமைகள் அப்படின்னு எடுத்துக்கணுனாக்கா கண்டிப்பாக எல்ஜிபிஐக்யூ ப்ளஸ் மக்களும் மற்ற மக்கள் மாதிரி நடத்தப்படணும். திருநங்கைகள் பற்றியும் இப்போ ஓரளவுக்கு திருநங்கைகள் பற்றின ஒரு விழிப்புணர்வு இருக்குது. திருநம்பிகளை பற்றின அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்லை. இடைப்பாலினம்னு சொல்லப்படுற இன்டர்செக்ஸ் கம்யூனிட்டி பற்றின புரிதலும் நிறைய பேருக்கு இல்லை. ஆனால் இந்த மூணு சமூகத்துக்கும் ஒரு சட்டமே இருக்குது, Transgender Persons Protection Act two thousand nineteen அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்குள்ளே இருக்கிற திருநம்பிகளோ அல்லது இடைப்பாலினரோ பற்றி அந்த அளவுக்கு புரிதல் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அதை பற்றின புரிதல் ஏற்படுத்தணும் சமுதாய மக்களுக்கு. கல்வியில் திருநங்கைகளுக்கோ திருநம்பிகளுக்கோ இடைப்பாலினருக்கோ இடஒதுக்கீடு இருக்கணும். எல்ஜிபிஐக்யூ மக்கள் எடுத்துக்கணுன்னாக்கா அவர்களுக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வு கல்வியிலையும் வேலைவாய்ப்பு அலுவலகங்கள்லையும் வசிக்கிற இடங்கள்லையும் இருக்கணும். பெற்றோர்கள் ஏற்றுக்க ஏற்றுக்கொள்வதற்கு கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையை அரசே ஏற்படுத்தணும். அதோடு கூட வெளியே விட்டு விட்டு வெளியேற்றப்படுகிற, அதாவது ஏற்றுக்கொள்ளப்படாத குடும்பத்தினர் மூலயமா வெளியேற்றப்படுற எல்ஜிபிடிஐக்யூ மக்களுக்காக தனியான இல்லங்கள் அரசு மூலியமாக நடத்தப்படணும். அது திருநங்கைகள், திருநம்பிகள், இடைப்பாலினர் மட்டும் இல்லாமல் எல்ஜிபிஐக்யூ ப்ளஸ் எல்ஜிபி மக்களுக்கும் சேர்த்து இந்த இல்லங்கள் இருக்கணும். இது ஒரு ஒரு பாதுகாப்பான சூழலை அவங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா வீட்டை விட்டு வெளியில் வரும்பொழுது என்னதான் படிச்சிருந்தாலும் உடனடியாக வேலை கிடைக்கிறதோ இல்லை அவங்க அந்த சமுதாயத்துக்குள்ளே அந்த நீரோட்டத்துக்குள்ளே கலந்துக்கிறதோ ரொம்ப கடினமான விஷயமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அரசு கை கொடுத்தாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒரு புறம் ஒரு ஒரு புறம் வந்து உரிமைகளுக்காக தொடர்ந்து எல்ஜிபிடி கம்யூனிட்டினால குரல்கள் கொடுக்கப்பட்டு வந்தாலும், இன்னொரு புறம் பொது சமூகத்திலையும் சரி, சமூக வலைதளங்களையும் சரி, இந்த வானவில் தோழர்கள் வானவில்ங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி கிண்டலுக்குள்ளாக்கப்படுறதை எப்படி பார்க்குறீங்க? அந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வானவில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிண்டல் பண்ணுறாங்கன்னு நானும் கேள்விப்படுறேன். ஏன்னா நான் நிறைய சமூக வலைதளங்கள் அவ்வளோவா இல்லை.